பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி கொடுக்குற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான இடத்துல தான் ஒரு சூப்பரான சிம்பிளாக நீட்டான எலிவேஷனோட அட்ராக்டிவான பெயிண்டிங் ஒர்க்கோட ஒரு நாலு சென்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச ஒரு சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கீழப்பாவூர் பேங்க் ஸ்டாப்ல இருந்து யூனியன் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வெண்ணிமலை கோயிலுக்கு வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. மேற்க பார்த்த ஃப்ளாட்டில் வடக்க பார்த்த தலைவாசலோட பெரிய கார் பார்க்கிங் இருபத்தி ஒன்றுக்கு பன்னிரெண்டுங்க சைஸில் கார் பார்க்கிங்கோட பெரிய ஹால் இருபத்தொன்னுக்கு பன்னெண்டுங்க சைஸில் சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு, கபோர்டு, பூஜா ரூம் எல்லாமே வந்துடுது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸு. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பனைட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்று சைஸு அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் அமைச்சிருக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸு. கிச்சன் டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கே ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்குறோம். Thank you.